Hi everybody, one million dollar வசூல் செய்து யுஎஸ்ஏவில் கூலி மரணமா சாதனை. கனடாவில் ஆல் டிக்கெட் ஹவுஸ்ஃபுல் ஆனதால் திரையரங்குகளை காட்சிகள் அதிகரிக்கும் அற்புதம் அதிசயம். இது மாயாஜாலா ஆச்சரியப்படுத்தும் அற்புதம் அதிசயம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது யாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி.
சூப்பர்
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் நார்த் அமெரிக்கால மட்டும் ஒன் மில்லியன் டாலரை வசூல் பண்ணிருக்குங்க. இதோ நினைச்சிருக்க நீங்க பார்க்கலாம்.
இது
என்ன ஃபென்டாஸ்டிக்னா, தலைவருடைய ட்ரெய்லரும் ரிலீஸ் ஆகாதப்போ இந்த ஒரு சாதனை படைச்சிருக்கு. இப்போ தலைவருடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சு. பட்டையை கிளப்பிடுச்சுங்க ட்ரெய்லர். எல்லா மக்களையும் கவர்ந்து இழுத்துருக்கு. நார்த் இந்தியன்ஸ்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க தெரியுங்களா? வார் டூ தள்ளி போகிறது பெஸ்ட்,
நாங்கெல்லாம் கூலி தான் பார்ப்போம், வார் டூ பார்க்க மாட்டோம் அப்படின்னு அவங்க எல்லாருமே தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கூலி படத்துக்கு தியேட்டர் கொடுக்க கூடாதுன்னு யாஸ் பிலிம்ஸு எப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படின்றது தெரியும். இப்போ மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மக்களே அதுக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ நார்த் அமெரிக்காவில் மட்டும் இல்லை, ஒன் மில்லியன் டாலரை கடந்து சாதனை படைச்சிருக்கு. இப்போ கனடாவிலையும் பார்த்தீங்கன்னா அதிர்வலை ஏற்படுத்திட்டு இருக்கு. டிக்கெட் எல்லாமே இதை பாருங்க, கொத்து கொத்தா நம்ம ரசிகர்கள் புக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா அதிரடியா ஷோஸை இன்க்ரீஸ் பண்றாங்க. என்னங்க இது, இது மாயாஜாலா இல்ல ஃபாரின்ல ஓவர்சீஸா அப்படின்ற போல ஒரு வியப்பு கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, தேட்டர்ல அங்கெல்லாம் நிறைய ஸ்கிரீன்ஸ் இருக்கும் இல்லைங்களா?
ஒரே
பத்து ஸ்கிரீன்ஸ்ல பாத்தீங்கன்னா கூலி தமிழ்ல ஓடுதுங்க. இன்னொன்னு பதினொன்னாவதா பாத்தீங்கன்னா தெலுங்குல கூலி. எல்லா ஷோஸும் ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்குங்க. இதை பாருங்க, கொத்து கொத்தா டிக்கெட்டை புக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு திரையரங்க உரிமையாளர்லாம் முழிச்சிட்டு இருக்காங்க. வார் டூவை கேன்சல் பண்ணிட்டு இந்த ஷோ ஓபன் பண்ணலாமா கூலி படத்தை அப்படின்றத இப்ப எல்லாரும் யோசனையில இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பா கூலி ஒரு வரலாற்று சாதனை படைக்க போகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் கூலி கூட வார் மோதனது நல்லதா கெட்டதா அப்படின்றத விட அவங்க நமக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். அவங்களால நமக்கு வந்து பப்ளிசிட்டி நிறைய ஆச்சு, அது நம்ம ஒத்துக்க வேண்டியதான். பாருங்க, கனடா திரையரங்குகள்ல எப்படி பார்த்தீங்கன்னா மாயாஜாலில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து நிறைய ஷோஸ் போடுவாங்க வருஷலா. அது அப்படியே நம்ம ஓவர்சீஸ்லயும் இது நடந்திருக்கு. இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இது எப்போதும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க படமா இது இருக்கும். வசூல்ல பார்த்தீங்கன்னா ஒரு மைல்கல்ல எட்டும் அப்படின்றது மட்டும். ஏன்னா கபாலி வசூல இது வரைக்கும் ப்ரீமியர் ஷோ வசூல யாரும் தொட முடியல. ஏன் தலைவருடைய படங்கள் கூட தொட முடியல. இப்போ தலைவர் படமே வந்து அதை தோற்கடிக்க போகிறது கபாலி ரெக்கார்டை அப்படின்னக்குள்ள ரொம்பவும் பெருமிதமாக தான் இருக்கு. ரெக்கார்டு மேக்கரும் அவர் தான், ரெக்கார்டு பிரேக்கரும் அவர் தான் அப்படின்னு நம்ம கலாநிதி மாறன் இப்போ இந்த ஆடியோ லான்ச்சில் பேசியிருக்காங்க. நீங்கள் வேணால் அதை முழுசாக பார்க்கலாம். கூடிய விரைவில் ஆடியோ லான்ச்சு உங்களுக்கு ரெண்டு பாகமாக சன் பிக்சரில் போடுவாங்க, பார்த்து ரசிக்கலாம். நிறைய தலைவர் ஆடியோ லான்ச்சில் அவருடைய உழைப்பை பற்றி பேசியிருக்காரு. அவர் கண்டக்டருக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு கூலியாக இருந்தேன் அப்படின்றத அவர் தன் வாயாலே சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வந்து தலைவரின் சொந்தங்கள் ரொம்பவும் அதை ரசித்து கேட்டிருக்காங்க. ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பர்களே, ட்ரெய்லர் வந்து இப்போ ஒரு கலக்கு கலக்கிடுச்சு தான் சொல்லணும். அது தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, சவுத் இந்தியா மட்டும் இல்லை, ஆல் ஓவர் the இந்தியாவையும் கலக்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுட்டு இருக்கு. கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைச்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகலை, அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ரெக்கார்டை சாதனையும் படைச்சிட்டு இருக்கு. பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன்
கடந்து சாதனை படைச்சிருக்கு. ட்ரெய்லர்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சும்மா எல்லாரும் தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. ஓகே நண்பர்களே, நீங்க ட்ரெய்லர் பார்த்தீங்களா, எப்படி இருந்தது? இப்போ யூகே மட்டும் இல்லை, யூஎஸ்ஏ மட்டும் இல்லை, கனடா மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் நான் தான் கிங்கு அப்படின்னு தெறிக்க விட்டுருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். அதுல ஆளுன்னு இருக்கும், ஏஎல்எல். அதை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தலைவருடைய அப்டேட் உங்க வீடு தேடி வந்து உங்களை மகிழ்வி. தலைவரின் வாய்மையே வெல்லும் சேனலுக்கு நீங்கள் கொடுத்த ஒரு மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. நன்றி. ஜெய் ஹிந்த்.